Welcome to SodaBuddi Anime. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டாப் டென் அனிமி, அதுலேயும் தமிழ் டப்பிங்கில் இருக்கிறது. முக்கியமாக இதில் இருக்கிற எல்லாமே நூறு எபிசோடுக்கும் உள்ளதான். அதனால் இப்போ ஆரம்பித்து ஒரு ஆறு மாதம் அந்த அனிமிலேயே தங்கணுமா அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. டக்குன்னு நீங்கள் முடிச்சு விட்டுறலாம். அடுத்தடுத்துன்ற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காகவும் போகும், சீக்கிரமாக முடிக்கக்கூடிய வகையிலும் இருக்கும். அதனால் பெரிய பெரிய அனிமிலாம் இந்த லிஸ்ட்டுக்குள்ளே வராது. அதை நம்ம தனியாக ஒரு வீடியோவாக பேசுவோம். அண்ட் இந்த சேனலில் அனிமி சம்மந்தமான ரிவ்யூஸ், ரெக்கமெண்டேஷன், ரீகேப்ஸ் அனைத்தும் வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க லிஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். பத்தாவது இடத்துல இருக்கிறது கைஜு நம்பர் எயிட். இதில் ஊருக்குள்ளே அப்பப்போ கைஜு வந்து அட்டகாசம் பண்ணணும். அதை தடுத்து நிறுத்துறது தான் டிஃபென்ஸ் ஃபோர்ஸோடைய வேலை. அதில் நம்ம ஹீரோ வேலைக்கு சேரணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் அவர் இருக்கிறது என்னமோ கிளீனிங் யூனிட்டில் தான். இப்போ திருதிப்புன்னு அவரே கைஜுவாக மாறக்கூடிய சுச்சுவேஷன் வரவும் அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த சீரிஸ். அண்ட் இந்த சீரிஸுக்கான ரீகேப்பே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். மொத்த சீசன் ஒன்றுமே கவர் பண்ணி அதையும் கூட செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒன்பதாவது இடத்துல ஃபயர் ஃபோர்ஸ் அனிமே. இதில் என்ன கதைனாக்க, திடீர்னு ஊருக்குள்ளே யாராச்சும் ஒரு தகதகன்னு எரிஞ்சு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆஹா நெருப்பு வந்துருச்சுரா, எல்லாரையும் அட்டாக் பண்ணுதுறான்ற மாதிரி அதை தடுத்து நிறுத்துற வேலை தான் ஃபயர் ஃபோர்ஸ் டீமோடைய வேலை. அதில் சார் இந்த வேலைக்கு நான் ஜாயின் பண்ணுறேன் சார் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ அதுக்குள்ளே ஜாயின் பண்ணவும் அதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள்லாம் சந்திக்கிறாரு, அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஆகுதுங்கிறது தான் இந்த சீரிஸு. எட்டாவது இடத்துல dandadan. இப்போ சீசன் டூவும் போயிட்டு இருக்குது. அண்ட் இதோடைய கதை என்னன்னு பார்த்தாக்க, இப்போ மற்ற ஹீரோஸ் எல்லாம் வந்து ஏ உலகத்தை காப்பாற்றுறேன், மக்களை காப்பாற்றுறது என்னுடைய ஒரே வேலை அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. பட் இதில் இருக்கிற ஹீரோவுக்கு டேய் என்னுடைய ஆண்மையின் அடையாள சின்னம் அதையே ஒரு பாட்டிமா தூக்கிச்சுரா, அந்த பேய் பாட்டிமா என் மேலே வெறி கொண்டு அதை தூக்கிருச்சு, ப்ளீஸ் எனக்கு காப்பாற்றி கொடுங்க, என் வாரிசு வர வைக்கிறதுக்கு ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இவர் ஃபீலிங்ஸில் இருக்கிற இப்போ அவருக்கு இருக்கிற பிரச்சனையை எப்படி சரி பண்ணாரு, அப்புறம் டீமாக சேர்ந்து ஏலியன்ஸு பேய்கள்னு இப்படி பல விஷயங்கள் எப்படி சமாளிச்சாங்கிறது தான் இந்த சீரிஸ். இது ஒரு ஃபன் வைப்பில் இருக்கக்கூடிய சீரிஸ். மற்றது மாதிரி நீங்கள் அதோட ட்ராவல் ஆகி வளர வேண்டியதில்லை. இது அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சீரிஸ். அண்ட் இந்த dandadan சீசன் ஒன்றுமே மொத்தமாக கவர் பண்ணி நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம். அதையும் செக் பண்ணி பாருங்க. மொத்தமாக உங்களுக்கு இந்த சீசன் ஒன்றும் கிளியர் ஆகிடும். அடுத்து ஏழாவது இடத்துல ப்ளூ லாக் அனிமி. எனக்கு இந்த அனிமி வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா இப்போ மற்ற ஸ்போர்ட்ஸ் அனிமினா எல்லாரும் டீமாக சேர்ந்து செயல்படுங்கப்பா, ஒற்றுமையே வலிமை, இந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கன்ற மாதிரி கிளாஸ் இருப்பாங்க. இதில் டேய் ஈகோவோடு இருங்கடா, ஈகோ பிடிச்ச கழுதியாக இருங்கடான்ற மாதிரியே இண்டிவிஜுவலாக நீங்கள் தான்டா ஷைன் ஆகணுங்கிற மாதிரி இப்படி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரீட் பண்ணுது. இதில் ஜப்பான் ஏன் ஃபுட்பாலில் ஜெயிக்கவே மாட்டேங்குது, அதுக்கு நாம கோச்சிங்கை கொடுக்குறோம்னு மொத்த பேரையும் இப்போ ஒன்று சேர்த்து ஒரு ஒருத்தரை இண்டிவிஜுவலாக ஈகோ பூஸ்ட் பண்ணி ஈகோ ட்ரிகர் பண்ணி என்னென்ன சம்பவங்கள்லாம் செய்கிறாங்க, அவங்கள எப்படி டெவலப் பண்ணுறாங்கிறது தான் இந்த சீரிஸோட கான்செப்ட். இது தமிழ் டப்பிங்லையும் இருப்பதனால் தாராளமாக ட்ரை பண்ணுங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீரிஸ். அடுத்து ஆறாவது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சீரிஸ்னால் அந்த ஜாம் ஹண்ட்ரடுங்கிற சீரிஸ். ஜாம்பி. அதாவது இந்த ஜாம்பி கதைகளில் வேற என்ன டிஃப்ரெண்ட்டாக சொல்ல முடியும்? ஜாம்பி கிட்டேருந்து கடி வாங்காமல் உயிர் பொழைச்சாங்களா இல்லையா, அவ்வளோதானே, அதே தானே சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு தோணலாம். இதில் எனக்கு ஒரு படி மேலே போயிட்டு நம்ம ஹீரோ வந்து கம்பெனியில் கிட்டத்தட்ட அடிமை மாதிரி கஷ்டப்படுறாரு. இப்போ திருதிப்புன்னு அடுத்த நாள் ஊர் முழுக்க ஜாம்பியாக மாறவும் ஐயா ஜாலி, இனிமேல் நான் சந்தோஷமாக இருக்கலாம், ஜாம்பி கிட்ட கடி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணுறா. அப்படி இப்போ அந்த மனுஷன் எப்படி ஜாம்பி கிட்ட கடி வாங்கி என் உயிர் போக போகிறது உறுதி, அதுக்கு நடுவில் எனக்கு பிடிச்ச ஆசையெல்லாம் நான் எழுதி வச்சுக்கிறேன், எல்லா ஆசையும் நான் நிறைவேற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பவும் இப்போ டீமாக சேர்ந்து அவருடைய ஆசையை எப்படி நிறைவேற்றுறாங்க அப்படிங்கிறது தான் கதையே. ஏன்டா இவ்வளோ பெரிய கலவரத்துக்கு நடுவில் உனக்கு இதெல்லாம் கேட்குதானான்ற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ஸ்டார்ட் ஆகும். ஒரு ஃபன் வைப்பில் தான் இதுவுமே இருக்கும். நான் இது மாங்கா தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதில் இன்னும் பல விஷயங்கள்லாம் கொஞ்சம் ராவாகவே டீல் பண்ணுவாங்க, நல்லா இருந்துச்சு. அடுத்து அஞ்சாவது வந்து டாக்டர் ஸ்டோன். இதை ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஃபஸ்ட்டு சீசன்லாம் பார்க்கும்போது ஆஹா சயின்ஸை இவ்வளோ ஜாலியாக சொல்லித்தராங்கப்பா, அதுலேயும் கிளாஸ் எடுக்காமல் கதையோடு சேர்ந்து ஆஹா நம்மளும் இதை கற்றுக்கலாம் போலியே, நம்மளும் இதை பண்ணலாம் போலியே, நாமளும் சயின்ஸில் ஏகப்பட்ட விஷயங்களை எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணலாம் போலியங்கிற மாதிரி சயின்ஸை செம்ம ஜாலியாக கற்றுக் கொடுக்குற ஒரு சீரிஸ் இது. சீசன் ஒன் பார்க்குற வரைக்கும் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கதையாகவும் சரி, ஃப்ளாஷ்பேக்கில் பல விஷயங்களை பண்ணுறதாகவும் சரின்னு இப்படி ஸ்டோரி டெல்லிங்லேயுமே பல விஷயங்களை இவங்க பண்ணியிருப்பாங்க. இதில் கதை என்னென்னு எடுத்துக்கிட்டால் திருதுப்புன்னு ஊரில் இருக்கிற எல்லாருமே, ஏன் உலகத்தில் இருக்கிற மொத்த பேருமே கல்லாக மாறிட்டாங்க. பல ஆயிரம் வருஷம் கழிச்சு அதுலேருந்து வெளியே வந்து நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் மொத்த உலகமே இப்போ முழுசாக மாறிடுச்சு, இப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம உலகத்தை உருவாக்குறோம்டான்னு சொல்லி அதுக்கப்புறம் என்னென்னலாம் செய்கிறாருங்கிறது தான் இந்த சீரிஸுடைய கதை. இதில் சீசன் ஒன்ல இந்த சயின்ஸை கற்றுக்குற வேலைலாம் இருக்கும், அதுக்கப்புறமும் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் போக போக ஒரு பாட்டை வச்சு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை வச்சு இன்னும் பல சம்பவங்களை வச்சு கனெக்ட் பண்ணுற வேலைகள்லாம் சூப்பராக இருக்கும். அண்ட் நாலாவது இடத்துல டீமன் ஸ்லேயர். அதாவது இது வரைக்கும் பார்த்தது கொஞ்சம் வித்தியாசமான கதைக்களம். அதில் ஏ என்னடா பல விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறீங்கன்ற மாதிரி இருக்கும். பட் இந்த டீமன் ஸ்லேயர் என்பது இது பக்கா விஷுவல் ட்ரீட்டு. நீங்கள் கதையாக படிச்சீங்கன்னா என்னங்க ஃபைட்லாம் டக்குன்னு ஆரம்பிச்சு டக்குன்னு முடிஞ்சிச்சுன்ற மாதிரி படிக்கும்போது உங்களுக்கு அப்படி தான் ஃபீல் ஆகும் மங்கால. ஆனால் நீங்கள் அனிமியாக பார்த்தீங்கன்னா என்னடா கலர் கலராக வித்தையை காட்டுறீங்களன்ற மாதிரி ஒரு மாதிரி பண்ணி விட்டுரும். இது படம் வேற வரப்போகுதா, ஸோ இந்த படத்தை தான் நான் ஃபஸ்ட்டு அனிமி படம் ஒரு தேட்டரில் பார்க்க போகிறோன்ற ஆர்வத்தோடு காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது ஒரு மாதிரி வைபை செட் பண்ணி விட்டுரும். அதில் இந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் தேட்டரில் எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண காத்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் இதில் கதைன்னு எடுத்துக்கிட்டால் தங்கச்சி பாசத்தோடு இருக்கிற ஹீரோப்பா. ஊருக்குள்ளே டீமன்ஸ்லாம் அப்பப்போ அட்டாக் பண்ணும், அதுக்கிட்டேருந்து காப்பாற்றுறவங்க தான் இந்த டீமன் ஹண்டர்ஸ். அதில் இப்போ இவங்க தங்கச்சியும் டீமனாக மாறிவிடுச்சு. ஆனால் அது முழுசாக டீமனாக மாறல, அதுக்குள்ளேயும் பாசம் நேசம்லாம் இருக்குது. பாத்தியா ஏன் என்ன கடிக்காமல் என் மேலே பாசம் காட்டுது, இப்படி தங்கச்சியை நான் காப்பாற்றி ஆகணும்னு சொல்லி அண்ணங்காரன் அதை ஒரு பொட்டிக்குள்ளே போட்டுக்கிட்டு தூக்கிட்டு போகிறான். தங்கச்சியை காப்பாற்றினா இதுக்கு நடுவில் ஏகப்பட்ட டீமன்ஸை இவர் எப்படி வேட்டையாடுறாரு அப்படிங்கிறது தான் கதையே. இதில் இவர் வேட்டையாடி முடிச்சதுக்கப்புறம் அவங்க சைடு ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் கேட்டா டேய் நீ அவ்வளோ பாவப்பட்ட ஜென்மமாடான்ற மாதிரி அவங்க சைடு ஃபீல் பண்ணுவீங்க. ப்ளஸ் ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் விஷுவல் ட்ரீட்டாக வெறித்தனமாக இருக்கும். மூணாவது இடத்துல இருக்கிறது வின்லாண்ட் சாகா சீசன் ஒன்று சீசன் டூ. இந்த ரெண்டுத்துல உங்களுக்கு வேற மாதிரியான பெர்ஸ்பெக்டிவாக மாற்றி விட்டுரும். சீசன் ஒன்ல ஆஹா வெட்ரா குத்ரா நீ எடுத்திருக்கிற ரூட் தான்டா கரெக்ட், ரிவெஞ்சுக்கு நானும் துணை நிற்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டரோட கனெக்ட் ஆவீங்க. அதுவே சீசன் டூல அவன் சேஞ்ச் ஆகிறதோட சேர்ந்து நீங்களுமே சேஞ்ச் ஆகுவீங்க. ஆமாப்பா இப்போ நீ மாறினல்ல இந்த ஃபீல் தான் எனக்கும் வந்துருச்சு, நானும் மாறிப்பட்டேன் பண்ற மாதிரி சீசன் டூல அவனோட சேர்ந்து நீங்களும் மாறிடுவீங்க. அது இல்லாமல் வின்லாண்ட் சாகா மங்காவும் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால மொத்தமாக படிச்சு முடிக்கலான்ற ஒரு முடிவில் இருக்கிறேன். ஸோ இந்த சீரீஸு சீசன் ஒன்னை பார்த்துட்டு சீசன் ஒன் பெருசாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி தோணலாம். ஆனால் சீசன் டூவில் தான் வாழ்க்கை பாடமே அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. இதில் கதை என்னன்னா தன்னுடைய அப்பாவை கொன்னவனை பழி வாங்கியே தீரணும்னு அவன் டீமுக்குள்ளே இருப்பா. அப்படி டேய் நீ சொல்கிற வேலையை நான் செய்கிறேன், அது முடிச்சதுக்கப்புறம் உனக்கு எனக்கு சண்டை இருக்கடா ஆஸ்கிளாடே, உனக்கு எனக்கு சண்டை இருக்கடான்ற மாதிரியே தோர்ஃபினுக்கும் ஆஸ்கிளாடுக்கும் ஆவுன்னா முட்டிக்கும். ஆனால் இந்த ஆஸ்கிளாட் இவன் லைஃப்பை எப்படிலாம் மாத்துறான், இவனோட லைஃப் என்னவா சேஞ்ச் ஆகுதுங்கிறது தான் இந்த சீரிஸ். அண்ட் ரெண்டாவது இடத்துல சோலோ லெவலிங். டீமன் ஸ்லேயரும் சோலோ லெவலிங்கும் கிட்டத்தட்ட ஆக்ஷன் சீக்வன்ஸு அந்த மாஸ் என்டர்டெய்னர் அந்த கேட்டகரிக்குள்ளே இந்த ரெண்டுமே அடங்கிவிடும். அந்த வகையில் நீங்கள் மான்வாவாக படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் தான் கதைக்குள்ளே வருவாங்க, அதுக்கப்புறம் செம்மையாக இருக்கும். மான்வாவில் படிக்கும் போது உங்களுக்கு பயங்கரமாக ஃபீல் ஆகும். இது வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு என்ன ஒரே கேரக்டர் நோக்கி தான் போகுதே தவிர மற்ற கேரக்டர்ஸ்லாம் சும்மா டம்மி பாவாக இருக்காங்களே என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கலாம். ஆனால் அது வரைக்குமே இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸாக இவர் ஆர்மியை ஃபார்ம் பண்ணுறது, அதை வச்சு சும்மா மாஸ் ஹீரோக்கு டஃப் கொடுக்குற வகையில் மாஸ் சீக்வன்ஸை வைக்கிறதுன்னு அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் அருமையாக பண்ணிவிட்டாங்க. அதனால் டீமன் ஸ்லேயரும் சோலோ லெவலிங்கும் எனக்கு அனிமின்றதை விட அப்படியே ஒரு மாஸ் ஹீரோ படங்களாக பார்த்து நான் வளர்ந்தவன். எனக்கு அப்படி மாஸ் மூமெண்ட்ஸாக வேணும்ப்பா, அப்படி கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னாக்க இந்த ரெண்டு சீரிஸ் விஷுவல் ட்ரீட்டாக உங்களுக்கு செட் ஆகும். ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது attack on Titan. இதில் நீங்கள் மாஸ் மூமெண்ட் வேணுமா, இல்லை கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் வேணுமா, எதிர்பார்க்காத ட்விஸ்ட் இருக்கணுமா, அதை விட முக்கியமாக பயங்கரமான கேரக்டர்ஸ் இருக்கணுமானா அது எல்லாமே இந்த சீரீஸில் இருக்குது. நருட்டோ ஒன் பீஸில் நீங்கள் பொறுமையாக ட்ராவல் ஆகி அந்த கேரக்டர்ஸ் கொடுக்குற இம்பாக்டை இவ்வளோ கம்மியான எபிசோடில் அதே ஒரு ஃபீலிங்கையும் இவன் கொடுத்துருவான். அண்ட் இதில் கதைன்னு எடுத்துக்கிட்டால் தன்னுடைய அம்மாவை வந்து ஒரு டைட்டன் கடிச்சு போடுது. டேய் எங்கள் அம்மாவே கடிச்சு விட்டியா நீ, இந்த டைட்டன் இல்லை ஊரில் இருக்கிற எந்த டைட்டனையும் உசுரோட விட மாட்டான், மொத்த டைட்டன்ஸையும் அழிக்கிறேன்டா, உங்க எல்லாருக்கும் நான் தான்டா எமன் அப்படிங்கிற மாதிரி நம்ம எரன் எய்கர் கிளம்புறா. அப்படி அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, அவரே சாக்காக்குற அளவுக்கு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னவா ஆகிறாருங்கிறது தான் கதையே. இதில் எரன் கேரக்டர் மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கேரக்டர்ஸோட ஒரு ஒருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கதையே வேற மாதிரி ட்ராவல் ஆகும். ஏகப்பட்ட விஷயங்களை யோசிக்கவும் வைக்கும். அதுக்குன்னு நிறைய கருத்தூசி போடுற கிளாஸ் எடுக்கிற சீரிஸ் இது கிடையாது. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் வெறித்தனமாக இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக கேரக்டர்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவும் இன்னும் உங்களுக்கு நிறைய யோசிக்க வைக்கும். அண்ட் முக்கியமாக இதில் சொன்ன எல்லா சீரிஸ்க்கு பற்றி நான் தனித்தனியாக வீடியோஸ் போட போகிறேன். முக்கியமாக அட்டாக் ஆன் டைட்டனில் இருக்கிற ஒரு ஒரு கேரக்டர்ஸ் பற்றி தனியாக நான் வீடியோ பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கிறேன். அது ஒரு சீரிஸாகவே பண்ணலான்ற ஐடியா இருக்கிறேன். அடுத்தடுத்து அந்த வீடியோஸ்லாம் வரும்பா. ஸோ இதில் எத்தனை பார்த்து முடிச்சிட்டிங்க அண்ட் இதில் உங்களுடைய ஃபேவரட் எது, ஏ எனக்கு இதுதான்ப்பா, இதுதான் என்னுடைய டாப் த்ரீ அனிமே, இந்த பத்தில் எனக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி உங்களுடைய லிஸ்ட் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம sodabuddi anime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் டப்பிங் இல்லாத லிஸ்ட்டில் இன்னும் பலது இருக்குது. தமிழ் டப்பிங்கிறதுனால தேடி தேடி எடுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த லிஸ்ட்டுமே அடுத்த வீடியோஸாக போட்டுடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.